போட்டுருவாங்க ஈவினிங்.
அருமடா அருமடா
அட சின்ன சின்ன அன்பில் தானே காசு போன என்னத்துக்கு பாட்டை போட்டுருவாங்க. தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அருமடா அருமடா அருமடா.
ஆத்தாடிய நெருப்பு மாதிரி போதாங்க குரு. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஐயா ஐயா ஆத்தாடிய ஏ புடிங்க புடிங்க புடிங்க. ஐயா ஐயா அப்பா என்னங்க அது இந்த போடு போடுது. ஆத்தாடி பாரப்பட்டி சுரேசன சிறப்பார் அண்டாப்பா. புடிச்சு பாரு, டைரக்டா கடையில இருந்து இறக்குமதியா. அருமையான மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு தொட்டு பாரு, புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். நல்லா அப்படி விட்டுறாதுன்னு ஒரு புடி மட்டும் விட்டு விட்டு பிடிச்ச வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அடுத்து வரகம்பட்டி அதிரடி பாய்ஸ் அஜய் மாடுப்பான்.
ஏ அஜித் அஜித், டேய் தம்பி, யாரா புடிச்சது இந்த மாட்டை?
மாடும் நல்ல மாடுதாப்பா. மாடுக்கு சிறப்பு பரிசு கொடுங்க. மாடும் நல்ல முயற்சி பண்ணுச்சு.
தம்பி, டேய்
மாடும் உண்மையில நல்ல முயற்சி. மாட்டுக்கு ஒரு போனியை கொடுங்க.
தம்பி பிரேம, மாட்டுக்கு ஒரு போனி கூட.
வரகம்பட்டி அஜய் மாடுப்பா. என்னங்க இங்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்கு? மூளைக்கு போகாத திரும்ப பிடிப்பாங்க சொன்னா கேட்க மாட்டேங்குது. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு சூப்பர் மாடுங்க. ஆப்பிள் ஆப்பிள் சுரேசன சிறப்பாக ஒரு போனி. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. பாரப்பட்டி என்ன சுரேசன சிறப்பாக ஒரு போனி. அருமையான காலை, அருமையான வீரர். தம்பி நல்ல ஊர் ஊருக்கு மொட்டையை போட்டு வளமுன்னு வச்சிருக்காங்க. புடிச்சு பாரு, தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு. பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு போனி.
தம்பி, அந்த பேரிகார்டு மேல இருக்கிறவங்க எல்லாம் இறங்குங்க.
வாடா. இல்ல இல்ல, இதுக்கு வந்து பரிசு கிடையாது. உள்ள வந்து பிடிச்சிட்டாப்ல தம்பி. டேய், அதெல்லாம் பரிசு கிடையாது. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்கனே. உள்ள வந்து பாஞ்சிட்டாப்ல. வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல. மாட்டுக்கு போனியை கொடுத்துட்டு இருக்கனே. உள்ளே பாஞ்சு பிடிக்கிற. ஐயே, மாட்டுக்கு மாட்டுக்கு பரிசு. நாமக்கல் மாவட்டம் மொட்டாலா கொம்பன். வாங்கிக்கிறேன், மாட்டுக்கு வாங்கிக்கோங்க, போனி வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது. நான் பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு போனி. அருமையான மாடு. பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு போனி ஒண்ணு புடிச்சு பாரு. ரெண்டு பரிசு. ஒரு போனி ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு புடிச்சு பாரு, தொட்டு பார். பொன்னி பெட்ரோல் பங்கு ஏவிஎம் அஸ்வந்த் வீரமுத்து மாடு கொம்பன். கொம்பன் புடிச்சு பாரு, தொட்டு பார். வீரரா காலன் பார்த்துடலாம். அருமையான மாடு, அருமையான வீரர். தொட்டு பார், புடிச்சு பார். ஒரு போனி ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, தொட்டு பார், தொட்டு பார். அருமையான மாடு தெரிக்க விடுது. ஆத்தாடிய சூப்பர் மாடு. பொன்னி பெட்ரோல் பங்கு ஏவிஎம் அஸ்வந்த் மாடு. அருமையான மாடு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க.
ரெண்டு பரிசு போட்டு விட்டுருங்க. மாடு நல்ல விளையாட்டு மாடு. ஐயா ஐயா தம்பி பத்திரம் தம்பி போட்டுற போகுது. ஆத்தாடியாத்தை தெறிக்க விட்டுருச்சுங்க. நல்ல போஸ் கொடுத்து நிக்குதுங்க போட்டாவுக்கு. ஆனா இதை எப்படி புடிச்சு போயிருக்கனே. அடுத்த மாடு அவுக்கணும். அண்ணே மாடு வெட்டி போயிட்டு சொல்லி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. மாட்டோட ஓனருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரைஸ் 2 பிரைஸ் வாங்கிட்டீங்களானே? Okay thanks. அடுத்த மாடு வெட்டி விடுங்க.
இதுக்கு ரோடு இருக்கா?
சேலம் மாவட்டம். ஐயய்யா ஐயய்யா, இது மாதிரிலாம் வெட்டிட்டு போனா எங்க ஆத்தாலாம் விளக்க மாத்து கொண்டு அடிக்கும். ராஜா புரிஞ்சு பாரு, மாடு வெட்டி பெற்றதுப்பா. சூப்பர். நல்லா வச்சுட்டு பிரிண்டா போட்டு விடு தம்பி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாகக்குப்பம் முருகன் மாடு 5000 ஒரு அண்டா. பிரம்மாண்டமா முடிஞ்சு ஜல்லிக்கட்டுன்னு பிரேக்கிங் நியூஸ்ல வரணும். மாடு வெற்றி பெற்றது இந்த பெருமையை நானுங்க. அருமையான காலை, அருமையான வீரர். நீயாச்சும் முடிச்சியா தம்பி? போதும்டா. நீனாச்சும் ஒரு புடி புடுறா தூக்கி போட்டுறாம. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றலாம். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, நான் அப்பதான் பிடிப்பாங்க. நல்லா சத்தமா கை தட்டுங்க அண்ணன் தம்பி பாட்டி. இந்த கை தென்னங்கண்ணை வாங்குறது முக்கியம் இல்லை தம்பி. 3க்கு 3 குழியை வெட்டி கரெக்டா வைங்க. 3க்கு 3 குழியை வெட்டி டெய்லி மாடுப்பான். சோபனாபுரம் முருகன் கோயில் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று என்னங்க 2 சீட் இருந்திருக்கு. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மதியின் அதிராப்பா மாடு. அண்ணன் நல்லா ஜம்முன்னு இருக்காருங்க. மாடு ஜம்முன்னு வளர்த்துருக்காருங்க. நான் கூட அந்த தொத்தல வச்சிருப்பாரு பார்த்தேன். ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
இறங்க இல்ல வெளியே போங்க.
கொம்பு பிடிக்காத மாடு சூப்பர் மாடு. அண்ணன் பாரப்பட்டி,
தம்பி உங்ககிட்ட தான் சொல்றேன், லெப்ட் சைடு பேரிகேட்ல உட்காந்துக்கிறவங்க இறங்க.
அண்ணன் பாரப்பட்டி ஏத்தாப்பூர் சேலம் ஏத்தாப்பூர் செல்லம் குரூப்ஸ் மாடுப்பான். அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சார்பாக ஒரு அண்டா. வாடா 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 தங்க புள்ள வாடா. வெற்றின்னு பேர் வச்சுட்டு இப்படி நிக்கலாமா உள்ள? வாடா வெள்ளையா வாடா, ஓடிடுறா ஓடிரு, மாட்டிராத. ஒன்னு ஒரு சுத்து சுத்து விழுந்துருவாப்புல. விழுந்துட்டான்டா. சொல்றதெல்லாம் கேக்குறானே வெள்ளையன். வெள்ளைக்காரனை வெளிநாட்டை விட்டு அனுப்பிச்சான உன்னை விடல பாரு. பாரம்பரியத்தை அண்ணன் பாரப்பட்டி என்னோட சுரேசன சிறப்பாக ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்ற பாரப்பட்டி சுரேசன் சிறப்பா ஒரு அண்டா. கீரிப்பட்டி புயல் அண்ணனை புயல் அடிச்சாலும் தூக்க முடியாது, நல்லா உருளாஸ் கட்ட மாதிரி இருக்காப்ல. ஐயா உங்களுக்கு கருப்பை பிரிச்சு கேக்குறாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி சொன்னோடனே பாஞ்சிட்டாப்ல. ஆத்தாடி ஆத்தாடி ஒரு புடி தம்பி அழகுடா, அருமையான வீரர் கைத்தறி உற்சாகப்படுத்து.